ආයුබෝවන් வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் திகதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளை அரசாங்க தகவல் திணைக்களத்திலிருந்து நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இன்றைய அமைச்சரவை கூட்டத்தின் முடிவுகளை அறிவித்தார்கள் அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள், சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் அவர்கள், அதோடு அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் HSKJ Bandara அவர்களும் இணைந்திருந்தார்கள் என்பதை நாங்கள் இந்த வேளையிலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். குறிப்பாக முதலாவது அமைச்சரவை முடிவு கொழும்பு துறைமுக நகர அபிவிருத்தி கருத்திட்டத்தின் கருத்திட்ட முகாமைத்துவ அலகின் காலவரையறையை நீடித்தல் என்ற அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. கருத்திட்ட கண்காணிப்பு, பிரச்சினைகளுக்கு தீர்வு காணல் மற்றும் பயன்பாட்டு சேவைகள் ஒருங்கிணைப்புக்காக இலங்கை அரசு மற்றும் CHEC Port City Colombo Private Limited நிறுவனத்தை இணைப்பு செய்வதற்கான பிரதான அலகாக கொழும்பு துறைமுக நகர அபிவிருத்தி திட்டத்தின் கருத்திட்ட முகாமைத்துவ அலகு இயங்கி வருகிறது. இந்த கருத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் திட்டமிடப்பட்டுள்ள பணிகள் 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அளவில் பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. அதனால் கொழும்பு துறைமுக நகர அபிவிருத்தி கருத்திட்ட முகாமைத்துவ அலகின் மூலம் மேற்கொள்ளப்படுகின்ற கண்காணிப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதற்கமைய குறித்த கருத்திட்டத்தின் கருத்திட்ட முகாமைத்துவ அலகின் தொழிற்பாட்டு காலத்தை 2027ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 5ஆம் திகதி வரை நீடிப்பதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது என்ற அமைச்சரவை முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டின் வெளிநாட்டு சேவைகள் நிறுவனத்திற்கு இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ற அமைச்சரவை தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையில் நல்லுறவு மற்றும் ஒத்துழைப்புகளை மேம்படுத்திக் கொள்வதற்காகவும் விருத்தி செய்து கொள்ளும் நோக்கிலும் இலங்கை மற்றும் பிலிப்பைன்ஸ் வெளிநாட்டு சேவைகள் அதிகாரிகளுக்கு இடையில் ராஜதந்திர கள தரிசிப்பு கற்கைகள், ஆய்வுகள் மற்றும் பயிற்சி வேலை திட்டங்களை நடத்துதல் மற்றும் நிபுணத்துவ பரிமாற்றல் போன்றவற்றுக்கான வசதிகளை ஏற்பாடு செய்யும் வகையில் இலங்கை பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனத்திற்கும் பிலிப்பைன்ஸ் குடியரசின் வெளிநாட்டு சேவைகள் நிறுவனத்திற்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கான முன்மொழிவு மொழியப்பட்டிருக்கிறது. குறித்த ஒப்பந்தத்தில் இருதரப்பினருக்கும் கைச்சாத்திடுவதற்காக வெளிவிவகார வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் மற்றும் சுற்றுலா அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இதேபோன்று சர்வதேச சிவில் விமான சேவைகள் உடன்படிக்கைக்கான திருத்தங்களுக்கு ஏற்புடைய ஆர்டிகல் 3 BIS ஒழுங்குமுறை பத்திரத்தை அணுகுவதற்கான சமகால அமைச்சரவையின் கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை பெறல் என்ற தீர்மானமும் அமைச்சரவை கூட்டத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கிறது.
பறந்து கொண்டிருக்கும் சிவில் விமானத்திற்கு எதிராக உறுப்பு நாடுகள் ஆயுதங்களை பிரயோகிப்பதை தடுப்பதற்கு இயலுமாகும் வகையில் சிகாகோ உடன்படிக்கையை திருத்தம் செய்வதற்காக 1948ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 10ஆம் தேதி இடம்பெற்ற சர்வதேச சிவில் விமான சேவைகள் ஒருங்கமைப்பின் 25வது பொதுச்சபை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த திருத்தத்திற்கு ஒழுங்குமுறை பத்திரம் ஆர்டிகல் 3 பிஸ் சிகாகோ கன்வென்ஷன் 1998ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச சிவில் விமான சேவைகள் உடன்படிக்கையின் உறுப்பு நாடுகள் குறித்த ஒழுங்குமுறை பத்திரத்தை அணுகுவதற்காக 2024ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 12ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை அது தொடர்பாக எந்தவித தொடர் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கிணங்க குறித்த ஒழுங்குமுறை பத்திரத்தை அணுகுவதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது என்ற அமைச்சரவை முடிவும் அமைச்சரவை கூட்டத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அதே போன்று சர்வதேச சிவில் விமான சேவைகள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய சட்டவிரோத செயல்களை தடுப்பதற்கான சமவாயத்தை இலங்கையில் வலுவாக்கம் செய்தல் என்ற அமைச்சரவை முடிவும் அமைச்சரவை கூட்டத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கிறது. கொலை, மோசமான உடற்காயங்களை ஏற்படுத்தல் அல்லது மோசமான தீங்குகளை ஏற்படுத்தும் நோக்கில் சிவில் விமான ஒன்றை பயன்படுத்தல், ஏதேனும் உயிரியல், ரசாயன அல்லது ஆயுதங்களை அல்லது பொருட்களை விடுவிப்பதற்காக சிவில் விமானத்தை பயன்படுத்தல், ஏதேனும் விமானத்தில் அல்லது சிவில் விமானத்திற்கு எதிராக பயன்படுத்தல் போன்ற செயல்கள் குற்றவியல் குற்றமாக குறிப்பிட்டு சர்வதேச சிவில் விமான சேவைகள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய சட்டவிரோத செயல்களை தடுப்பதற்கான சமவாயம் பீஜிங் சமவாயம் 2010ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 10ஆம் தேதி பீஜிங்கில் இடம்பெற்ற விமான சட்டங்கள் தொடர்பான சர்வதேச மாநாட்டின் போது நிறைவேற்றப்பட்டது. அவ்வாறான குற்றங்கள் எமது நாட்டில் தற்போது வலுவாக்கத்திலுள்ள 1996ஆம் ஆண்டின் 31ஆம் இலக்க சர்வதேச விமான சேவைகளின் போது சட்டவிரோத செயல்களை தடுக்கும் சட்டத்தின் ஏற்பாடுகளில் உள்வாங்கப்படாததுடன் பீஜிங் சமவாயத்தை வலுவாக்கம் செய்வதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. குறித்த சட்டமூலத்தை தயாரிப்பதை துரிதப்படுத்தி பூர்த்தி செய்வதற்கு இயலுமாகும் வகையில் சமகால அமைச்சரவையின் கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை வழங்குவதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தேசிய மகளிர் வாரத்தை பிரகடனப்படுத்துவதற்கான முடிவுக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினால் 1977ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்று தொடக்கம் இன்று வரை ஐக்கிய நாடுகள் சபையின் அனைத்து உறுப்பு நாடுகளும் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை கொண்டாடுகிறது. இம்முறை சர்வதேச மகளிர் தினம் அனைத்து பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளுக்காக உரிமைகள், சமத்துவம், வலுப்படுத்தல் என்ற துணைப்பொருளில் கொண்டாடப்படுகிறது. அதற்கு இணையாக மாதருக்கு நிலைபேறான எதிர்காலம், மாதரின் வல்லமையே எமது வழிகாட்டி என்ற துணைப்பொருளில் தேசிய மகளிர் வாரமாக பிரகடனப்படுத்துவதற்கு மகளிர் தினத்தை தேசிய நிகழ்வுகள் உள்ளடங்கலாக தேசிய, மாகாண, மாவட்ட மற்றும் பிரதேச மட்டத்திலான வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 2ஆம் திகதி தொடக்கம் 8ஆம் திகதி வரை இந்த தேசிய மகளிர் வாரத்தை பிரகடனப்படுத்துவதற்கு மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற அமைச்சரவை முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நல்லுறவை கொண்டாடுவதற்காக முத்திரை வெளியிடுவதற்காக இலங்கை அஞ்சல் திணைக்களம் மற்றும் பாகிஸ்தான் அஞ்சல் நிறுவனத்திற்கு இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இதற்கும் அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் 75 ஆண்டு நிறைவு நல்லுறவை முன்னிட்டு 2 நினைவு முத்திரைகளை வெளியிடுவதற்கு இருதரப்புகளும் உடன்பட்டிருக்கின்றன. அதற்கிணங்க இரு நாடுகளினதும் அஞ்சல் நிர்வாக நிறுவனங்களுக்கு இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்காக 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 1ஆம் திகதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைய இரண்டு நாடுகளிலும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பௌத்த வணக்கஸ்தலங்களை எடுத்துக்காட்டும் வகையில் முத்திரைகளை தயாரிப்பதற்கும் வெளியிடுவதற்குமாக 5000 முத்திரைகள் மற்றும் 2000 முதல் கவட்டுகளையும் இரு நாடுகளுக்கும் இடையில் பரிமாறிக்கொள்வதற்கும் இலங்கை அஞ்சல் திணைக்களம் மற்றும் பாகிஸ்தான் அஞ்சல் நிறுவனமும் உடன்பாடு தெரிவித்திருக்கிறது. குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இதுவரை கைச்சாத்திடப்படாமையினால் அதற்கு சமகால அமைச்சரவையின் கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கும் உத்தேச ஒப்பந்தத்தில் இம்மாத இறுதியில் கைச்சாத்திடுவதற்கும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இதேபோன்று வறுமை ஒழிப்புக்காக பல்வித அணுகுமுறைகளை கொண்ட ஒருங்கிணைந்த வேலை திட்டமாக பிரஜா சக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தல். தற்போது இலங்கையில் ஒட்டுமொத்த சனத்தொகையில் 6 பேரில் ஒருவர் பல்பரிமாண வறுமைக்குட்பட்டிருப்பதுடன், அதாவது மல்டி டைமென்ஷனல் பவர்ட்டிக்கு உட்பட்டிருப்பதுடன், குறிப்பிட்ட சனத்தொகையில் 95.3% கிராமிய மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளில் வாழ்கிறார்கள். இலங்கையில் இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வறுமையொழிப்பு வேலை திட்டங்களின் இறுதி பெறுபவர்கள் பற்றி எந்த ஒரு தரப்பினரும் திருப்தி அடையவில்லை என்பதை கருத்துக்கள் மூலம் காணக்கூடியதாக இருக்கிறது. கடந்த பல தசாப்தங்களாக வறுமை ஒழிப்பு வேலை நலனோன்புகை வேலை திட்டங்கள் மூலம் நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ள பயனாளிகளின் எண்ணிக்கையும் அதற்காக செலவிடப்பட்டுள்ள நிதியும் படிப்படியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2000ஆம் ஆண்டில் 1.10 மில்லியன் பயனாளிகளுக்கும் 2010ஆம் ஆண்டில் 1.57 மில்லியன் பயனாளிகள் வரை அதிகரித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டில் 1.79 மில்லியன் பயனாளிகள் வரை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையை தொடர்ச்சியாக பேணிச் செல்வது நாட்டின் பொருளாதாரம் மற்றும் உற்பத்தி செயன்முறைக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இடர்களுக்கு உள்ளாகக்கூடிய குழுவினரை மாத்திரம் முறை சார்ந்த சமூக பாதுகாப்பு வேலை திட்டத்தில் உள்வாங்குவதற்கும் ஏனையவர்களை பொருளாதார செயன்முறையில் முனைப்பான பங்காளர்களாக மாற்றுவதற்கும் படிப்படியாக முறையாக திட்டமிடப்பட்ட வேலை திட்டம் ஒன்றை அமுல்படுத்த வேண்டியுள்ளது. அதற்கிணங்க புதிய அரசின் கொள்கைகளுக்கமைய வளமான நாடு செழிப்பான வாழ்க்கை எனும் தொலைநோக்கு வெற்றி செயற்திட்டத்தை வெற்றிகரமான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு இயலுமான வகையில் பலவிதமான அணுகுமுறைகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த வேலை திட்டமாக பிரஜாசக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற அமைச்சரவை முடிவும் அமைச்சரவை கூட்டத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கிறது. குளியாப்பிட்டி நாரங்கல்ல பிரதேசத்தில் நிறுவப்பட்டிருக்கின்ற தொழில்நுட்பவியல் பாடத்திட்டத்திற்கான தேசிய கல்வியல் கல்லூரியின் விடுதி கட்டுமானம் பற்றிய அமைச்சரவை முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. உயர்தர பாடத்திட்டத்தில் தொழில்நுட்ப பாடவியல் பாட அலகுகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னர் ஏற்பட்டுள்ள ஆசிரியர் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் கொரிய அரசாங்கத்தின் உதவியோடு கீழ் தொழில்நுட்பவியல் பாடத்திற்கான தேசிய கல்வியல் கல்லூரியை நிறுவுவதற்கு 2017ஆம் ஆண்டில் அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருந்தது. குறித்த கல்வியியல் கல்லூரிக்கான விடுதியை நிர்மாணிப்பதற்காக திறந்த போட்டி விலை முறையை கடைபிடித்து ஒப்பந்தக்காரர்களை தெரிவு செய்வதற்காக 2024ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 4ஆம் திகதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அதற்கிணங்க விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதுடன் 12 விலை மனுக்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்டுள்ள நிரந்தர பெறுகை குழுவின் விதந்துரைக்கு அமைய விடுதி கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கான விவரங்களுடன் கூடிய குறைந்த விலை மனுதாரனான International Construction Consortium Private Limited நிறுவனத்திற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற அமைச்சரவை முடிவும் அமைச்சரவை கூட்டத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இந்த வேளையிலே ஞாபகப்படுத்திக் கொண்டு, ஸ்ரீலங்கன் விமான சேவையின் விமானங்களுக்கான எரிபொருள் விநியோக ஒப்பந்தங்களை வழங்குதல், Paris, Canton, Dhaka, Dubai, Cayman Island, Jeddah மற்றும் இந்தியாவின் பெங்களூரு, கொச்சின், சென்னை, புதுடில்லி, மதுரை, மும்பை, திருவனந்தபுரம், திருச்சிராப்பள்ளி போன்ற சர்வதேச விமான நிலையங்களில் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் விமானங்களுக்கான எரிபொருள் விநியோகத்திற்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு சர்வதேச மட்டத்தில் போட்டி விலைமுறை கோரப்பட்டிருக்கிறது. அதற்கமைய உயர்மட்டத்திலான நிரந்தர பெறுகை குழுவின் விதந்துரைக்கு அமைய கீழ்குறிப்பிட்டுள்ள இரண்டு ஆண்டுகளுக்கு குறித்த ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வழங்கிய யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இப்போது நாம் படிப்படியாக விமான நிலையங்கள் மற்றும் விதந்திருக்கப்பட்ட பலுதாரர்களின் பெயர்களை அறிவிக்கின்றோம். பாரிஸ் நகருக்காக BP Middle East LLC, Canton நகருக்காக BP Middle East LLC, Dhaka நகருக்காக Aviation Service Management Limited, Dubai Chevron Products Company, division of Chevron USA INC, Ken Island Royal Sino Energy Aviation Service Hong Kong Company Limited, Jedan United Fuel Company Limited, இந்தியாவின் 7 விமான நிலையங்கள், பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துகின்றோம். சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்கான யோசனையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் சூதாடல் மற்றும் விளையாட்டுத்துறை நிறுவனங்களை தர நிர்ணயப்படுத்தல், சமூக பாதுகாப்புகளை குறைத்தல், சமூக பாதிப்புகளை குறைத்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்தல் மற்றும் பொருளாதார அபிவிருத்திக்கு விரிவான முழுமையான விடயத்துடன் கூடிய சுயாதீன ஒழுங்குபடுத்தல் நிறுவனமாக சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவதற்கும் அதற்கான சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் 2023ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 26ஆம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. குறித்த சட்டமூலத்தை தயாரிக்கும் பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு செல்வதற்கு சமகால அமைச்சரவையின் கொள்கை ரீதியான அங்கீகாரம் தேவை என சட்டவரைஞரால் அறிவிக்கப்பட்டது. அதற்கமைய குறித்த சட்டமூலத்தை துரிதமாக தயாரித்து அமைச்சரவை கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்குவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று 2023ஆம் ஆண்டின் 33ஆம் இலக்க விளையாட்டில் ஊக்க பதார்த்தத்தை பயன்படுத்துவதற்கு எதிரான சமவாய சட்டத்தை திருத்தம் செய்தல் என்ற யோசனையும் அமைச்சரவையிலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஊக்க பதார்த்தத்தை பயன்படுத்துவதற்கு எதிராக இலங்கை முகவராண்மை SLADA ஆனது ஊக்க பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிரான உலக முகவராண்மை WADA அமைப்பின் சட்டங்கள் மற்றும் ஒழுங்கு விதிகளுக்கு அமைய இயங்கும் நிறுவனமாகும். அத்துடன் இலங்கை விளையாட்டு வீரர்களுக்கான சர்வதேச விளையாட்டுகளில் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் ஊக்க பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிராக இலங்கை முகவராண்மை நிறுவனத்தின் சட்டங்கள் மற்றும் ஒழுங்கு விதிமுறைகளுக்கு அமைய செயல்படுவது அவசியமாகும். ஊக்க பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிராக உலக முகவராண்மை அமைப்பு ஒவ்வொரு நாட்டிலும் ஊக்க பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிராக சட்டங்களை பகுப்பாய்வு செய்து தர நியாயமான முறையில் இயங்கி இருக்கின்றமைக்கான மீளாய்வு செய்து மேற்கொள்ள வேண்டிய திருத்தங்கள் விதிமுறைகளுக்குட்பட்டுள்ளன. 2013ஆம் ஆண்டில் 33ஆம் இலக்க விளையாட்டு ஊக்கு பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிராக சமவாய சட்டத்தை தயாரிக்கும் போது 2013ஆம் ஆண்டில் காணப்பட்ட சர்வதேச தர நியாமனங்களே உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. 2024ஆம் ஆண்டில் ஊக்கு பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிராக உலக முகவராண்மை அமைப்பு இலங்கை ஊக்கு பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிராக சமவாய சட்டம் மீளாய்வு செய்யப்பட்ட பின்னர் குறித்த சட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் பல விதிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கமைய 2013ஆம் ஆண்டின் 33ஆம் இலக்க விளையாட்டு ஊக்கு பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிரான சமவாய சட்டத்தை தயாரிக்குமாறு சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக விளையாட்டு இளைஞர் விவகார அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற செய்தியும் இருக்கிறது. இதே போன்று தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிபெயர்ப்புகளுக்கு இடையில் ஏதேனும் ஒவ்வாமை ஏற்படும் பட்சத்தில் சிங்கள மொழியே மூலமாக அமையும் என்பதை நாம் இந்த வேளையிலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த இடத்திலே அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சர் அவர்கள் பதில் வழங்கினார்கள். 2025ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 24ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தலைமையிலே இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவுகள் இன்றைய அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டின் போது அறிவிக்கப்பட்டன. அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள், சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் அவர்கள், அதே போன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் SKJ Bandara அவர்களும் கலந்து கொண்டார்கள். இத்தோடு தமிழ் மொழி மூலமான அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டிலிருந்து நாமும் விடைபெறுகின்றோம். விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஃபசான் நவாஸ். நன்றி, வணக்கம். ஆய்போவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.